ஆடி சேல தள்ளுபடி, சென்னை சில்க்ஸ் அதிரடி.
கலர்ஃபுல்லான கலெக்ஷன், ட்ரெண்டிங்கான ஃபேஷன்,
ஆஹா ஓஹோ ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Palani Murugan கோயில்ல ஒரு மாதத்துல மட்டுமே பக்தர்கள் சுமார் ரெண்டே முக்கால் கோடி ரூபாய்க்கு மேல உண்டியல் காணிக்கை செலுத்தியிருக்காங்க. கிலோ கணக்குல வெள்ளி பொருட்களும் ஆயிரக்கணக்கான கிராம் தங்க பொருட்களும் கிடைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பணமும் உண்டியல் காணிக்கையா செலுத்தப்பட்டிருக்கு. அறுபடை வீடுகள்ல மூன்றாம் படை வீடா திகழக்கூடிய பழனி தண்டாயுதபாணி முருகன் கோயிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வர்றதும், விசேஷ நாட்கள்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் மட்டும் இல்லாம பல்வேறு மாநிலங்கள் வெளிநாடுகள்ல இருந்தும் வந்து முருகனை தரிசனம் செஞ்சுட்டு போறது வழக்கம். அப்படி இங்க வரக்கூடிய பக்தர்கள் முருகனை தரிசனம் செஞ்சுட்டு உண்டியல் காணிக்கையும் செலுத்திட்டு போவாங்க. அப்படி செலுத்தப்படக்கூடிய உண்டியல் காணிக்கையானது ஒவ்வொரு மாதமும் எண்ணப்படும். அந்த வகையில கடந்த மாதம் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணியானது கோயில் வளாகத்துல நடத்தப்பட்டிருக்கு. கோயில்ல வைக்கப்பட்ட உண்டியல்கள் கொண்டு வரப்பட்டு அதுல செலுத்தப்பட்டிருந்த ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள், தங்கம், வெள்ளியிலான நகைகள்னு எல்லாமே தனித்தனியா பிரிக்கப்பட்டு கோயில் இணை ஆணையர் மாரிமுத்து அவர்களுடைய தலைமையில கோயில் பணியாளர்கள், வங்கி அலுவலர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் காணிக்கைகளை எண்ணும் பணியில ஈடுபட்டிருந்திருக்காங்க. காணிக்கை எண்ணும் பணி முடிவுல மொத்தமா ரெண்டு கோடியே எண்பத்தி ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் ரொக்க பணம் கிடைக்கப்பட்டதாகவும், மேலும் தங்க பொருட்கள் ஐந்தாயிரத்தி ஐந்து கிராமும் வெள்ளி பொருட்கள் பதினோரு கிலோ நானூத்தி முப்பத்தி எட்டு கிராமும் கிடைச்சதா சொல்லப்பட்டிருக்கு. இது தவிர வெளிநாட்டு கரன்சி நோட்டுகள் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நான்கும் கிடைச்சதா கூறப்படுது. வெறும் ஒரு மாதத்துல மட்டுமே பக்தர்கள் இவ்வளோ உண்டியல் காணிக்கைய செலுத்தியிருந்திருக்காங்க. உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி முடிவுல இந்த விவரங்கள் வெளிவந்திருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆடி சேல தள்ளுபடி, சென்னை சில்க்ஸ் அதிரடி.
கலர்ஃபுல்லான கலெக்ஷன், ட்ரெண்டிங்கான ஃபேஷன்.
ஓஹோ ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale. ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.